எங்கே சண்டை நடந்தாலும் அங்கே உடனே சென்று வேடிக்கை பார்ப்பது தான் கடமையாக கொண்ட அருமை மக்களே சிறிது சிறிதாக திருடி திருடாத குற்றத்துக்கும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறைபல கண்ட ஆட்டுக்குளன் கோவிந்தனும் அவருடைய மூத்த மகன் ஆதி கேசன் என்கிற ஆதி ஆகிய அண்ணனும் மதி என்று அழைக்கப்படும் அறிவு ஆகிய நானும் திருடுவது குற்றம் தான் என்று ஒத்துக்கொள்கிறோம் இன்று முதல் எங்கள் நைட் டியூட்டியை நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் அதாவது இன்னையிலிருந்து நானும் என் பசங்களும் திருட்டு தொழில நிப்பாட்டுறது முடிவுக்கு வந்துட்டோம் இவ்வளவு நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தேன் இனிமே ராத்திரி நிம்மதியா தூங்கலாம் பத்து நாள் தைரியமா வெளியூர் போலாம் வீட்டுல உட்காந்து டிவி சீரியல் பதிலா ஜாலியா செகண்ட் ஷோ சினிமா பாக்கலாம் இல்லப்பா நாமளும் மாமலும் மனசுங்க மாதிரி ராத்திரி தூங்க ஆரம்பிச்சுமே திருடிட்டு இருக்கும் போது உடம்புல ஒரு சுறுசுறுப்பு இருந்தது திருடுனதுக்கு அப்புறம் உடம்பு ரொம்ப மந்தமாயிருச்சு

அப்புறம் அப்படியே ஒரு பாய் வாங்கி பக்கத்தில் வச்சுக்கணும் அதில் படுக்கிறதுக்கு ஒரு பொண்டாட்டி கேட்கும் அந்த பொண்டாடி பாய்ச்சி கேட்டு அப்பட நிறுத்த ஒன்று நிறுத்தணும் ஓம் பத்தி ஒன்னு விட்டு போகாது உங்ககிட்ட சொல்ல மாதிரி இப்போ தாண்டா புரியுது நீ ஒரு ரூட்டு போட்டு அந்த ரூட்டு தாண்டா போயிட்டு இருக்க டே உங்க ரெண்டு பேர்த்தி விட்டு எனக்கு யாரா இருக்கா நாளைக்கு பொண்டாட்டி பாய்ச்சி கேட்டு அப்ப நான் அனாதி ஆக்கிறாதீங்கடா டே கவலைப்படாதப்பா நீ இருக்கிற வரைக்கும் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்பா இப்ப தாண்டா எம் மனசு குழுந்தது அதுக்குன்னு ரொம்ப நாள் இருந்துறாரு இன்சென்ட்

பசிக்கும் போது மனசனுக்கு திங்கிறதுக்கு சோறு வேணும் அது எப்படி வந்து பார்க்க கூடாது அண்ணலட்சுமி பழிக்காத தூங்கும் போது கண்ணை குத்திடும் சரி அண்ணலட்சுமி பழிக்க வேண்டாம் நீங்களே முழுங்க உனக்கு வேணாமா எனக்கு வேண்டாம் அப்ப எங்களுக்கு வேணாம் நீ போடா அங்க இருந்து போடா நீங்க இருந்து போடா அதுக்கு அப்புறமும் போடா எங்க வேணா போடா என்ன என்ன கேக்குறது சடா ரொம்ப நல்லதா போச்சு சுவேத்துக்கு பத்தாது நானே தின்னுக்கிறேன் ஏண்டா கத்தி காட்டி சோறு வாங்குற முடிவு பண்ணிட்டேன் கோழி அடிச்சு குழம்பு சொல்லிருக்கலாம்ல அதுக்கு தனி கத்தி காட்டுறியா உனக்கு ரொம்ப ஏத்தம் தான்

எனக்குடிக்கும் சேர்த்தலீஸ் உங்க கிட்ட சொல்றதுக்கு என்ன வண்டி போச்சு என்ன பண்றதுன்னு தெரியல ஒரு நிமிஷம் கண்ண மூடி கொட்டுது உனக்கு வெனியுகளுக்கு ஏதோ ஆபத்து போ போன்னு ஏதோ என்ன தள்ளுது அப்புறம் நடந்ததெல்லாம் கனவு மாதிரி இருக்கு இங்க வந்து வசை சாப்பாடு எடுத்து போய் அப்பனுக்கு கொடுத்தப்புறம்னா என் மனசு நிம்மதியாச்சு அப்படின்னா உங்க அப்பாவை கொல்ல பாத்தீங்களா ஸ்மார்ட் பாய் வண்டி ஸ்டார்ட் ஆயிடுறா அப்பாடா சூப்பர் டேய் நீ வண்டியில ஏறுனா போய் அப்பா குடு எவனாவா கிட்ட டேய் ராயரோட வண்டிலே இது புளிப்பாண்டி பயங்கரமானவன் தான் ஆனா குழந்தைகளுக்கு கிடையா அண்ணே அண்ணே உங்க வேட்டி அவங்க அதனாலதான நான் குழந்தை பயந்துருச்சு வேட்டி அவரு கூட தெரியாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வேற பயிரலாம் உள்ள போய் இருக்கிற ஜாமாஞ்சத்தை புறம் ஒண்ணு விடாம அள்ளி வெளிய போறீங்க ஒரு வெஞ்சர கிண்ணம் கூட இருக்க கூடாது போங்க எல்லாம் அண்ணே கொஞ்சம் ஏய் யார் நீங்கலாம் யார்

ஆட்டா அப்படி தெரியலையே மன்னிப்பு கேட்க வேண்டியோர் கேக்கட்டும் வாயிலா கோழிக்கட்டையா வச்சிருக்காரு ஆமா பாய் தின்னுட்டா நீ இருக்கு வேணுமா அங்க வந்தே வம்புல திங்க போனா போன்னு பிறந்தமே மன்னிச்சு விட்டு வந்தே இப்ப ராயரையா வீட்லயே வந்து வம்புலக்கிறீங்களா புரிஞ்சு போச்சுடா புரிஞ்சு போச்சு இனிமேல் கொலையே பண்ண மாட்டேன் நீங்க ஆட்டாட சத்தியம் பண்ணது ரகசியமா தெரிஞ்சிட்டாலே வந்து வம்புலக்கிறீங்க சத்தியத்தை பே கேன்சல் பண்ணி போடுடா கேன்சல் பண்ணி விடுவேன் ஏழு வயசு பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பன்ட்ட கொலைனா என்னன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டேன் உடனே சிவளையின ரோட்ல பைக்குதரை குபட்டு ஒரே வெட்ட வெட்டி அவன் தலையை கையில கொடுத்து இதான்டா மகனே கொலை என்ன வீர வளைஞ்ச விளஞ்ச பிறந்த வீரனுக்கு பிறந்த வீரன் நான் கதை கோரத்தை கொட்டைய அங்க நடந்த சம்பவம் ஏக்காரத்துக்கு கொண்டு நாயரையாவுக்கு தெரியகுறான் சீதாமாங்க கிட்ட கேட்டுகிட்டதனால தான் மூணு பேர் உசுரல இருக்கீங்க இல்ல போங்கடா போங்கடா கோரப்பைய பொருளை விட்டு போங்கடா உசுர விட்டு போறாய்னா பத்தியா பெங்காயா

மன்னிப்பு கேட்டா லாரி கிடைக்கும் சொன்னேன் மானம் தான் போகுது சரியாத்தா அந்த லாரி நீ ஏன் வச்சுக்க நாலு வேளை அதையே நல்லா அவிச்சு தின்னு உடம்ப நல்லா தேத்திக்கும் சந்தோஷம் தானே அம்மா அந்த லாரி மன்னிப்பு கேக்குறேன்னு சொல்லிட்டு வளைஞ்சு குடிஞ்சு கடைசி உடஞ்சே போயிட்டீங்க வாங்க உங்க பேச்சு கேட்டு நான் வந்த பாரு லாரி என்ன லாரி நீ கொடுத்ததா திருப்பி கொடுத்த என்ன புறப்படாது

புளிய புடிச்சு கால ஓடச்சு அமுக்க சொல்லுகிய குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும்பா அது எப்படி அமுக்கும்பா ஓஹோ ஓலி அந்த ராய் இருக்கும் உனக்கு என்னடா லிங்க் அதை ஏன் கேக்குறீங்க அது ஒரு பெரிய காதல் கதை எங்க அக்கா மக அரைக்கானக்கு ஏமலை ஊசுரு அவன் வைக்கிற மீன் குழம்பு மேல எனக்கு ஊசுரு ஒரு நாள் சோத்த போட்டு வச்சுட்டு மீன் வாங்க போனவே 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 மாத்திரா ஒரே அடியால் ஆறில் அடிபட்டு போயிட்டா என்னாச்சு அப்புறம் மீனுக்கு எங்க போறது வீட்டுல இந்த ஊரை வச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு ஜஸ்ட் மிஸ் அப்புறம் இந்த ஊருக்கு வந்ததுக்கு பின்னால ஒரு வீரமானவனா நெஞ்சு வெட்டச்சவனா வேணும்னு ராஜர் கேட்டாரான்

உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல சொல்ல வேணாம் உங்க குடும்பம் வேற நான் வேற நான் நினைக்கவே இல்ல உங்களுக்கு நன்றி சொல்லணும்னா அவனுக்கு சொல்லுங்க அவன் தான் உங்க முகத்துல இப்படி சந்தோஷத்தை பாக்கணும்னா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன்

டேய் மாதிரி ஐயோ ஓகே உனக்கு சம்மதம் தானடா சம்மதம் தான் இந்த சுனாமி பூகம்பம் அப்புறம் உன் காதலு இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வருத்தப்படலாம் வேற என்ன பண்ணுறது கிண்டல் பண்ணுறியா காதலுன்னு தலைமலியும் அவனுக்கு வந்தால் தெரியும் ம் சரி முதல்ல கூப்பிடு அப்பா அப்பா ஒரு போட்டு போப்பா என்னடா அன்பு என் அப்புறம் எதுக்கு எக்ஸ்ட்ரா ஏதோ

அந்த சமயத்துல அந்த பொண்ணு மட்டும் அப்படி ஒரு வார்த்தை சொல்லாம இருந்தா எத்தனை பேர் இருந்தாங்க ஆளுக்கு ஒரு வெட்டு வெட்டி இருந்தாலும் கூட ஐரம் சைஸுக்கும் பாடி கிடைச்சிருக்குமா இந்த பாரு அவளை காடி விட்டாங்க நான் மட்டும் அந்த பொண்ணோட அப்பனா இருந்தா அங்கேயே உடனே வெட்டி போட்டிருப்பேன் தெரியாம தான் கேக்குறேன் நீ எனக்கு அப்பனா அவளுக்கு அப்பனா நீ ஆயிரம் பேசுற அந்த பொண்ணு காலத்துல சுருக்கிற மாட்டேன் அது வடிகட்டி அயோக்கித்தனம் அளவுடாதே அதாவது அவர் ஊம பாசையில என்ன சொல்றாருன்னா ராயரு தாலிய அறுத்தாரு ஆனா என் தம்பி தாலிய கட்டுனாரு அப்படிங்கிறாரு கேப்பா உடனே மைக் ரிப்பேர் ஆயிடுச்சுனு அப்புறம் கிழிஞ்சு ஸ்பீக்கர்ல கீக்கிக்கிற மூடிட்டு உட்காரற மூடிரு மூடிரு ராயரு இனிமே என்ன பண்ண போறாருன்னே தெரியல அவரை நினைச்சாலே எனக்கு இறக்குள்ளையெல்லாம் நடங்குது

ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டு அவளுக்கும் உனக்கு சம்மந்தமா இல்லைங்கிற மாதிரி ஊர் சுத்திட்டு தான் என்ன இருப்பா சும்மா என்ன இல்லப்பா அது கல்யாணமே இல்ல அவ கழுத்துல இருந்து தாலியா இல்ல கோவத்துல கட்ட கயிறு சொல்ல போற அவ்வளவுதானே அதான் நூறு தடவை சொல்றிய அப்பா தம்பி நீங்க ரொம்ப நல்லவங்க எதையும் யோசிச்சு முடிவு பண்ணுங்க அதாவது எனது கட்சிக்காரர் இந்த திருமணத்திற்கு நீங்கள் சம்மதித்தால் தான் எனது திருமணம் நடைபெறும் என்று ஆதங்கத்தோடும் வெறியோடும் அலைகிறேன் என்று சொல்லுகிறார்

கல்யாணத்துக்கு அப்புறமும் இவன் ரெண்டு பேருக்கு நடுவுல தான் நான் படுப்பேன் இதுக்கு எதுக்கு கல்யாணம் சாந்தி முத்தமல்ல அப்போ உனக்கு தனியா பிறகு டர்ரா இருந்துச்சுன்னா நீ ஏன் கூட வந்து போடு அதுக்காண்டி பிள்ளைங்கிட்ட பீதியை கலப்பா உங்க கூட படுக்கிறதுக்கு பேசாம நான் மாட்டு கூடாது எறும்பு கூட படுத்துக்கேன் நீ நெக்லஸ் காணாமா நம்மது இருக்குப்பா எடுத்தது யாரா இருந்தாலும் திருப்பி கொடுத்துருங்க இந்த வீட்ல இருக்கிற சந்தோஷத்தை தயவு செஞ்சு கெடுத்துறாதீங்க யாரையும் வெளியில விடாதீங்க எடுத்தவங்க யாரும் வெளியில போயிட முடியாது இவ்வளவு பேர் இருக்கும்போது எவ்ளோ தைரியம் இருந்தாலும் அப்படி பண்ணிப்பாங்க யாரா இருந்தாலும் சும்மா விடாதீங்க சார் மரியாதையா நீங்களாவே திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா உங்களை அவமானப்படுத்த மாட்டோம் டைமண்ட் சாதாரண பொருள் இல்ல டைமண்ட் அது எவ்ளோ இருக்கும் பத்து லட்சத்துக்கு மேல இருக்கும் பத்து லட்சமா ஏய் மரியாதை திருப்பி கொடுத்துருங்க நான் தொலைச்சி போடுவோம் தொலைச்சே

இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் எவன் அதிகமா சவுண்ட் விடுறானோ அவளை தான் முதல்ல செக் பண்ணும் இவன் முழுது நாள் முழுகிருப்பான் ஆமா காலையில அவனை நான் அம்மா பக்கம் போறேன் எல்லாரும் வரைச்சு ஆளுக்கு ஒரு குச்சி பின்னால வந்து நல்லா கிளறி பாருங்க உன நாத்த முடி பெரிய மனுஷ மாதிரி பேசி பத்த பக்கறத நான் பேசற டேய் புலி ஐயா ஐயா ஹராய ஐயா ஹராய ஐயா நான் என்ன இந்த வீட்ல முழுங்கிருக்கேங்கற புற சொல்லிற ஐயா இந்த வீட்ல கணக்கு பிள்ளை யாருக்கப்ப மாசா மாசா ஒரு 50 தேகாயை முழுங்கிருக்கேன் சீதாமாவுக்கு வச்சிருந்த ஆலிஸ் பாட்ல ஒரு அஞ்சு அஞ்சு முழுங்கிருக்கேன்